Praise the Lord. ஒரு நிமிடம் உங்களோடு எனக்கு பிரியமானவர்களே, இயேசு உங்களை நேசிக்கிறார். நீங்க நல்லா இருப்பீங்க. ஆமாங்க, நீங்க ரொம்ப நல்லாவே இருப்பீங்க. கர்த்தரோட வார்த்தை இப்படியாக சொல்கிறது. ஆதியாகமம் 32வது அதிகாரம் 12வது வசனம். நான் உனக்கு நன்மை செய்து உன் சந்ததியை கடற்கரை மணலைப் போல பெருக பண்ணுவேன் என்று தேவரீர் சொன்னீரே. ஆமென். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஜெபம் என்பது பிரச்சனைகளை பேசுகிற இடமல்ல, அது நீர் சொன்னீரே என்று கர்த்தருடைய வார்த்தை பற்றி பேசுகிற இடமாக இருக்கிறது. ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்களிடத்திலே இருப்பதை பேசாதிருங்கள், வேண்டியதை பேசுங்கள். உங்களிடத்திலே இருப்பதை பேசாதிருங்கள், எழுதியிருக்கிறதை பேசுங்கள். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நீங்கள் உண்மையுள்ளவர்கள் என்பதனால் அல்ல, கர்த்தர் உண்மையுள்ளவராக இருக்கிறார் என்பதனால் கர்த்தர் உங்களுக்கு அற்புதமாக பதில் செய்வார். நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க, நீங்க வாழ்வீங்க. ஆமென்.